நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த இடம் யூகேல இருக்கிற ஒரு அருமையான கண்ட்ரி சைடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. யூகேல பொதுவாக எல்லா இடங்களையும் இப்படிப்பட்டதான ஒரு குதிரைகளையோ இல்லை மாடுகளையோ நம்ம பார்க்க முடியாது. பொதுவாக இப்படிப்பட்டதான காரியங்களெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு கண்ட்ரி சைடுக்கு போகணும், இல்லைன்னா அனிமல் ஃபார்ம்ஸுக்கு போகணும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது அனிமல் ஃபார்ம் இல்லை, ஒரு அழகான நீரோடை இல்லை, ஒரு கண்ட்ரி சைடு தான் நம்ம பார்க்குறோம். இந்த பகுதி வந்து கார்ன்வெல் போகிற வழியில் இருக்கிற டெவான் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பகுதி இருக்குது. இது ஒரு அருமையான ஒரு வனாந்தரமான ஒரு பகுதி. எங்கே பார்த்தாலும் புல்வெளிகளும் அழகான குதிரைகளும் கழுதைகளும் இருக்கிறத எங்களால் பார்க்க முடியும். இந்த பகுதியில் அழகான ஒரு நீரோடை கூட போகுது, இதை எங்களால் பார்க்க முடியும். அந்த நீரோடையை ஒட்டி ஜனங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து அங்கே இருக்கிற விலங்குகளை தொட்டு பார்த்து அழகாக அந்த நேரங்களை என்ஜாய் பண்ணுறத இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு இருக்குது. ரோட் சைடில் ஜனங்கள் வந்து கார்களை பார்க் பண்ணிவிட்டு நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அங்கே இருக்கிற விலங்குகளை தொட்டு பார்க்குறாங்க. குழந்தைங்களோட ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போக முடிஞ்சதை போனதை பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த சான்ஸை நாங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் காரை பார்க் பண்ணிவிட்டு இறங்கி அங்கே இருக்க பீப்புளோட நின்று அங்கே இருக்கிற விலங்குகளை பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.